எந்தவித சினிமா பின்னணியும் இல்லாமல் நடிப்பு திறமையை மட்டுமே முதலீடாக வைத்து எல்லோருக்கும் திறமையை நிரூபித்து தற்போது ஹாலிவுட்டில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் vijay sethupathi. தென்னிந்திய சினிமாவை தாண்டி அவர் ஹிந்தியிலும் படங்கள் நடித்து வருகின்றார். தற்போது பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியிலும் தொகுப்பாளராக உலா வருகின்றார். தமிழ் படங்களில் சுமார் முப்பது கோடி வரை சம்பளமாக வாங்கி வந்த vijay sethupathi பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அறுபது கோடி வரை சம்பளமாக பெறுகின்றார் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் விஜய் சேதுபதியினுடைய சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் விஜய் சேதுபதிக்கு சொந்தமாக நூற்றி நாற்பது கோடி சொத்து இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இவருக்கு சென்னையில் சொந்தமாக ஐம்பது கோடி மதிப்புள்ள ஆடம்பர பங்களா உள்ளது. அது மட்டுமின்றி அவரிடம் Mini Cooper, B M W seven series, Innova, Benz போன்ற சொகுசு கார்களும் உள்ளனவாம்.